மீனாவோட புது பிசினஸை கெடுக்கணும்னு நினைக்கிற சிந்தாமணிக்கு மீனா தரமான பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க பாரு பார்வதி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன விஜயா, என்ன பேசுற? என்னை எதுக்காக பிறந்த நாள் அதுவும் திட்டிக்கிட்டு இருக்க? இல்ல, அந்த சிவன் எதுக்காக உனக்கு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டுறாரு? அவருக்கு என்ன வயசாகுது, உனக்கு என்ன வயசாகுது? நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எல்லாமே நீ கொடுக்குற இடம்தான் அப்படின்னு விஜயா பார்வதியை பார்த்து பயங்கரமா கேள்வி கேட்க உடனே பார்வதி இருந்துகிட்டு, இங்க பாரு விஜயா, அவராவது நேத்து வந்தவரு, நீ எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு, எனக்கு ஒரு தடவையாவது கேக்கு வாங்கி என்னோட பிறந்த நாளை நீ கொண்டாடி இருக்கியா? ஏதோ அந்த மனுஷனாவது ஆசையா கேக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து வெட்டுறாரு, நீ என்னமோ இப்படி மூஞ்ச காட்டுற, நீ பண்றதுதான் விஜயா கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு பார்வதி சொல்ல, இங்க பாரு, எனக்கு எப்போ உனக்கு கேக்கு வெட்டணும் வெட்டக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இந்த ஆளு பாக்குற பார்வையே சரியே இல்லை, கொஞ்சம் பார்த்தே நடந்துக்க அப்படின்னு விஜயா சொல்ல இங்க பார்வதியோ ரூமுக்குள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிந்தாமணி இங்க விஜயா கிட்ட வந்து, சிஸ்டர் நீங்க அவங்க கதையை விடுங்க, நம்ம கதைக்கு வாங்க. ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதோ டாக்டர் பட்டம் கிடைக்க போறதா சொல்லியிருந்தீங்களே, அந்த டாக்டர் பட்டம் உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிந்தாமணி விஜயாவை தூண்டி விட உடனே விஜயா இருந்துகிட்டு, எங்க சிந்தாமணி, எனக்கு எங்க அந்த பட்டம் கிடைச்சது? அதை கையில வாங்குற நேரத்துக்கு தான் எனக்குன்னு ஒருத்தன் இருக்கானே முத்து, அவனும் அவன் பொண்டாட்டி மீனாவும் வந்து கெடுத்து விட்டுட்டாங்க. இப்போ எனக்கு டாக்டர் பட்டமே கிடைக்கல, பட்ட கஷ்டம் உழைப்புன்னு எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீனாவையும் முத்துவையும் இங்க பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்க உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இங்க சிந்தாமணி இருந்துகிட்டு, ஓ அப்படியா, ஐயோ நீங்க ரொம்ப நல்லவங்க தானே, நல்லது தானே பண்ணுவீங்க, பாவம் உங்க மருமக தான் அதை புரிஞ்சுக்காம உங்களை இப்படி மாட்டி விட்டுட்டாங்க, ஆனாலும் இவங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுதான், உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்க விடாம பண்ணிட்டு இப்போ பழ டெக்கரேஷன் பொக்கே அது இதுன்னு சொல்லிட்டு ஏதேதோ தொழில முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில முன்னேறி போறாங்க உங்களை கீழே தள்ளி விட்டுட்டு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல இங்க விஜயாவுக்கோ இன்னும் கொஞ்சம் கோபம் வருது. என்ன பண்ணி தொலையிறது, எல்லாம் என் தலை எழுத்து, அந்த முத்துவும் மீனாவும் பண்ண காரியத்தினாலதான் இப்போ எனக்கு அந்த டாக்டர் பட்டம் கிடைக்காம போயிடுச்சு. சரி விடுங்க, அதை பத்தி பேசினா எனக்கு கோபம் தான் வருது. என்ன மாஸ்டர் இப்படி நீங்க விடுங்கன்னு எப்படி அசால்ட்டா சொல்லுவீங்க? அவங்கள நீங்க பழி வாங்க வேண்டாவா? இப்படியே விட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மீனா இந்த பழ பொக்கையில நல்லா பெரிய பிசினஸ் மேனா உயர்ந்து அதுக்கப்புறம் உங்களை சுத்தமா மதிக்காம போயிடுவா, பாத்துக்கங்க சிந்தாமணி சொல்ல உடனே விஜயாவோ, ஆமா இப்ப மட்டும் அவ என்ன மதிச்சுக்கிட்டா இருக்கா? என்ன மாஸ்டர் இப்ப மதிக்கலதான், ஆனாலும் நாளைக்கே அவ தொழில வளர்ந்துட்டானா உங்களை சுத்தமா கண்டுக்கவும் மாட்டா, மதிக்கவும் மாட்டா, அவ வேலைய அவ பாத்துக்கிட்டே போவா. இப்பவே ஒரு பழ டெக்கரேஷனுக்கே என்னமோ ரெண்டாயிரம் மூணாயிரம்னு சம்பாதிச்சுக்கிட்டு போறா. இதுவே அதிக அதிகமா அவளுக்கு ஆர்டர் வந்ததுன்னா கண்டிப்பா சீக்கிரம் பணக்காரியா ஆயிடுவா, உங்களை காலுக்கு கீழே தான் போட்டு மிதிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சிந்தாமணி இங்க விஜயாவை தூண்டி விட உடனே விஜயாவோ, வேற என்ன பண்ணி தொலைறது, அவளை எப்படியாவது கீழே தள்ளணும் தான், எனக்கு அவ வளர்றது பிடிக்கவே இல்லை. ஆஃப்டர் ஆல் ஒரு பூக்காரி என்னை விட மேல சீக்கிரம் வளர்ந்து வந்துருவாளோன்னு எனக்கும் பயமா தான் இருக்கு. ஆனாலும் அந்த மீனாவுக்கு அந்த முத்து பையன் சப்போர்ட்டா தான் இருக்கான். அதனால என்னாலையும் அவளை எதையுமே பண்ண முடியல அப்படின்னு விஜயா சொல்ல, கவலையை விடுங்க மேடம், அதான் நான் இருக்கேன்ல, என்னோட பிசினஸையும் அவ கெடுத்துட்டு தானே மேல வளர்ந்துகிட்டே போறா. அதனால நீங்களும் நானும் சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த மீனா இருக்கிற அடையாளமே இல்லாத அளவுக்கு மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்ல, என்ன சொல்றீங்க? அப்படியா? அப்படின்னா அந்த திட்டத்தை இப்பவே சொல்லுங்க, இந்த நிமிஷமே சொல்லுங்க. அந்த மீனாவை என் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி தான் நான் பண்ணணும் அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே சிந்தாமணியோ, சரி நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இனிமேதான் அந்த மீனாவுக்கு இந்த பழ டெக்கரேஷன் பொக்கே அதிக ஆர்டர் வரப்போகுது. அதனால அதை கெடுக்கிற மாதிரி நாம எதையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிந்தாமணி சொல்ல, அதை தான் நானும் சொல்றேன், அதை எப்படி தான் நம்ம கெடுக்க முடியும்? இங்க பாருங்க மாஸ்டர், நீங்க அவளோட வீட்டுல தானே இருக்கீங்க. சிந்தாமணி அவ தான் என்னோட வீட்டுல இருக்கா, எதுக்காக இப்படி மாத்தி பேசுறீங்க? ஐயோ மாஸ்டர், நான் அப்படி சொல்ல வரல. இல்ல, நீங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவ என் வீட்டுல இருக்கா, என் வீட்டுல அவ ஒரு வேலைக்காரி. நீங்க அப்படி சொன்னாதான் நான் கேட்பேன். சரி சரி, நீங்க கோபப்படாதீங்க மாஸ்டர், நான் இப்ப சொல்றேன். அவ உங்க வீட்டுல இருக்கா, அதனால அவ பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு தானே டெக்கரேஷன் பண்ணணும். அந்த நேரமா பார்த்து அந்த பிசினஸை கெடுக்கிறதுக்கு நீங்க தான் சரியான திட்டம் போடணும். என்ன சொல்றீங்க சிந்தாமணி? ஆமா மாஸ்டர், அவ பழத்துங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு அவ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருவா. அதுக்கப்புறம் நீங்க அந்த டெக்கரேஷன்ல இருந்து எல்லா பழத்தையும் இல்ல, ஏதாவது ஒன்னு ரெண்டு பழத்தை மாத்தி கெட்டு போன பழத்தை நீங்க வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் கொடுக்கறவங்க அந்த பொக்கேவை பார்க்கும்போது டென்ஷன் ஆகி கண்டிப்பா அந்த மீனாவை காரி துப்புவாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு ஆர்டர்னு ஒண்ணு வரவே வராது. எப்படி என்னோட ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிந்தாமணி சொல்ல, உடனே இங்க விஜயாவுக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது. சூப்பர் சிந்தாமணி, உங்களை மாதிரி ஒரு திட்டம் கொடுக்கறதுக்கு எனக்குன்னு ஒரு ஆள் இருந்தா கண்டிப்பா அந்த மீனாவை நான் வளரவே விட மாட்டேன். சரி சரி, நான் வரேன். இப்பவே அவளுக்கு ஒன்னு ரெண்டுன்னு ஆர்டர் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவளுக்கு இன்னும் ஆர்டர் வந்ததுன்னா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் பண்றேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிந்தாமணி தூண்டி விட விஜயாவோ மீனாவோட பிசினஸை கெடுக்கிறதுக்காக நேரா வீட்டுக்கு போறாங்க. மீனாவோ முத்துவும் வழக்கம் போல இங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் ஸ்ருதி ரொம்ப சந்தோஷத்தோட அங்க உள்ள வராங்க. மீனா மீனா இங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷத்தோட கூப்பிட, சொல்லுங்க ஸ்ருதி, என்ன விஷயம்? உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. அட மீனா, உண்மையாலுமே சந்தோஷமான குட் நியூஸ் தான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்ல, உடனே முத்து இருந்துகிட்டு, சொல்லு பல குரலமா, அப்படி என்ன விஷயத்த சொல்ல வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, முத்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மீனா செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த பழ பொக்கேவை நான் என்னோட ஃபேஸ்புக் இன்ஸ்டான்னு நான் போட்டு வச்சிருந்தேன்ல, அதனால ஒரு பெரிய நல்லது நடந்திருக்கு. ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஏதோ பெரிய மீட்டிங் வைக்கிறாங்களாம். அவங்களோட அந்த மீட்டிங்க்கு நிறைய இந்த பழ பொக்கே ஆர்டர்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுனா செய்ய வேண்டியது இருக்கும் மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்ல இதை கேட்டதும் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. என்ன சொல்றீங்க ஸ்ருதி, உண்மையாலுமா? ஆமா மீனா, எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, உங்களோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா எப்படியும் லேக்ஸ் கணக்கில் தான் உங்களுக்கு இன்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாவது இந்த பொக்கே ஆர்டரை மட்டும் முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி மாடியில வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்ல இங்க மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்ப சந்தோஷமாகுது. இப்படியே பேசிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல இங்க மீனாவுக்கு ஒரு ஃபோன் வர அதை அட்டன் பண்ணி பேசினதும், உங்களோட அந்த பழ பொக்கேவெல்லாம் நாங்க பார்த்தோம், உண்மையாலுமே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டோம். ஸோ எங்களோட மீட்டிங்க்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பொக்கே தேவைப்படும். ஸோ எங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிஸ்னஸ்மேன் ஆர்டர் கொடுக்க இதை கேட்டதும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாகுது. சரிங்க, கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நீங்கள் எனக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் சீக்கிரமாக அதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்ல எங்கள் பிஸ்னஸ்மேன் கொஞ்ச நேரத்தில் மீனாவோட அக்கௌண்ட்டுக்கு ஃபோன் மூலயமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இதை பார்த்ததும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணாமலை, பரவாயில்லையே மீனா, முதல்ல நீ பூ கட்ட ஆரம்பிச்ச, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக டெக்கரேஷன் ஆர்டர் பண்ண, இப்போ பெரிய பெரிய ஆர்டர்லாம் உன்னை தேடி வர ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமா சக்ஸஸ் ஆயிடுவ. முத்து தான் உனக்கு எப்பவும் சப்போர்ட்டா இருக்கணும். என்ன சொல்ற முத்து, நான் சொல்றது சரிதானே? எப்பவும் மீனாவுக்கு நீ உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் எல்லாத்தையும் இங்க வெளியிருந்து வந்த விஜயா ஒட்டு கேட்டுறாங்க. ஓ, அப்போ இவளுக்கு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, கண்டிப்பா இந்த ஆர்டரை அவ பண்ண விடாத அளவுக்கு நாம பண்ணணும். இதை மட்டும் அவ முடிச்சிட்டானா கண்டிப்பா இவ நம்மள சுத்தமா மதிக்கவே மாட்டா. ஆஃப்டர் ஆல் பூக்காரி இவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் ஆகிறதா நான் விட மாட்டேன். எப்படி இவ இந்த பொக்கே ஆர்டரை முடிக்கிறான்னு நானும் பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் முத்து மீனாவுக்கு தேவையான பழங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மீனா கிட்ட கொடுக்க மீனாவோ ஆர்வமாவே இங்க பழ பொக்கேக்களை ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா, அவர் சொன்ன டைமுக்கு நீ பொக்கேவெல்லாம் ரெடி பண்ணிடுவல அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, கண்டிப்பாங்க, இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, இதுல எப்படியாவது நம்ம வெற்றி அடைஞ்சே தீரணுங்க. இதை மட்டும் முடிச்சிட்டேன்னா நிறைய பணம் வரும், அதையும் அந்த உண்டியல்ல இருக்க பணத்தையும் சேர்த்து எப்படியாவது நம்ம மாடியில நமக்குன்னு ஒரு வீடு கட்டிட்டு அங்க போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதை எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த விஜயாவோ, ஆமா ஆமா அப்படியே வீட்டை கட்டிக்கிட்டு போயிட்டாலும் கண்டிப்பா அதை நான் விடவே மாட்டேன். எப்படியும் இன்னைக்கு நைட்டே அந்த பொக்கேவெல்லாம் பிரிச்சு அதுல கெட்டு போன பழத்தை சிந்தாமணி சொன்ன மாதிரி வைக்க தான் போறேன். நாளைக்கு இந்த நீ ஆர்டர் கொடுக்கும்போது அந்த பிஸ்னஸ்மேன் உன்னை காரி துப்ப தான் போறான், இது நடந்தே தீரும் அப்படின்னு இங்க விஜயா ஒரு திட்டம் போட, இன்னொரு பக்கம் பொக்கை எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு ஓரமா வச்சுட்டு, பார்வதி ஆண்டி இந்த பூவை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க, அதனால நான் கொடுத்துட்டு போயிடுறேன், என்னை கொஞ்சம் பார்வதி ஆண்டி வீட்டுல விட்டுட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட மீனா கேட்க சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி வெளியே போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல யாருமே இல்லாததை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா கெட்டு போன பழத்துங்களை எடுத்துக்கிட்டு வந்து ஒவ்வொரு பொக்கையிலையும் ரெண்டு மூணு பழத்துங்களை மாத்தி அப்படியே பேக் பண்ணி எதுவுமே தெரியாத மாதிரி மறைச்சி பேக் பண்ணி வச்சிடுறாங்க. பார்வதி வீட்டுக்கு பூ எடுத்துக்கிட்டு வந்த மீனாவை பார்த்து இங்க பார்வதி இருந்துகிட்டு, மீனா உண்மையாலுமே உன்னோட அந்த பழ பொக்கைவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுல இருந்த பழம் கூட ஒன்ன மாதிரி டேஸ்டா இருந்தது, நல்லா சாப்பிட்டேன். இந்த மாதிரி பூ காஞ்சு போய் நாம தூக்கி போடாம அதுக்கு பதிலா பழத்தை நீ அதுல வச்சு கொடுக்கணும்னு உன்னோட பிளான் உண்மையாலுமே சூப்பர். இதே மாதிரி நீ பண்ணன்னு வச்சுக்கோ, இது மாதிரி நிறைய ஆர்டர் உன்னை தேடி வரும் அப்படின்னு பார்வதி பேசிக்கிட்டு இருக்க உடனே இங்க மீனா இருந்துக்கிட்டு, ஐயோ ஆண்டி நான் சொல்ல மறந்துட்டேன்ல, எனக்கு ஸ்ருதி மூலயமா ஒரு பெரிய பொக்கே ஆர்டரே வந்திருக்கு. இந்த ஆர்டரை நானும் வாங்கி நிறைய பொக்கே செய்து வீட்டில் வச்சிருக்கேன். அநேகமா நாளைக்கு அதை ஆர்டருக்கு கொடுத்து அனுப்பிடுவேன், எனக்கு பணமும் வர ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல பார்வதியோ ரொம்ப சந்தோஷப்பட்டு, உண்மையாலுமே எனக்கு உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு மீனா, சந்தோஷமா இருக்கு, நீ வாழ்க்கையில மென்மேல வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மீனாவை அனுப்பி வைக்கிறாங்க. மறுநாள் எப்பவும் போல எங்க பிஸ்னஸ்மேன் கேட்ட மூலியமா இருந்த பிஸ்னஸ்மேனும் அந்த பழ பொக்கேவை எடுத்து பார்த்துட்டு, உண்மையாலுமே ரொம்ப அழகா இருக்கு மீனா, நாங்க ஃபேஸ்புக்கில் பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரிச்சு பார்க்க அதுல கெட்டு போன ரெண்டு பழத்தை பார்த்ததும் இங்க பிஸ்னஸ் மேனுக்கோ கோபம் வருது. என்ன சார் எதுக்காக பொக்கேவை அப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க உடனே பிஸ்னஸ் மேனோ, என்ன மீனா நீங்க நல்ல பொக்கே செய்து கொடுப்பீங்கன்னு பார்த்தா அதுல இப்படி கெட்டு போன பழத்தை வச்சிருக்கீங்க, இருங்க அடுத்த பொக்கேவை நான் திறந்து பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்மேன் அடுத்த பொக்கேவை திறந்து பார்க்க அதுலயும் ரெண்டு மூணு கெட்டு போன பழங்க இருக்கிறத பார்த்ததும் இங்க பிஸ்னஸ்மேனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி, என்ன இது, உங்ககிட்ட பணம் கொடுத்து தானே நான் இதை செய்ய சொன்னேன், இப்படி கெட்டு போன பழங்களை இது உள்ள வச்சிருந்தா நான் இதை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது மற்றவங்க என்னை என்ன நினைப்பாங்க, அதுவும் இந்த இடத்துக்கு வர போறது பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், நல்ல வேளை நான் முன்னாடியே பார்த்தேன், இதை மட்டும் அவங்க கிட்ட கொடுத்திருந்தா என்னோட பேரை கெட்டு போயிருக்கும் அப்படின்னு பிஸ்னஸ்மேன் மீனாவை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்க பக்கத்துல இருந்த முத்துவோ, சார் சார் இல்லை சார் ஏதோ தப்பு நடந்திருக்கு, நான் தான் சார் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து மீனா கிட்ட கொடுத்தேன், அவ நல்ல பழத்தை தான் வச்சா, ஆனா எப்படி பழம் இப்படி மாறி போயிருக்குன்னு எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு முத்து சொல்ல Get lost. இன்னொரு தடவை நீங்க இந்த மாதிரி பொக்கே எங்களுக்கு செய்யவே தேவையில்லை. இனிமே இந்த பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. உங்களோட பொக்கேவை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுங்க. ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குன்னு நாங்களும் ஆர்டர் பண்ணா ஆஃப்டர் ஆல் கெட்டு போன பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ச்சே, எடுத்துக்கிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் முத்துவையும் அந்த இடத்த விட்டு துரத்தி அனுப்பிடுறாங்க. ரொம்ப வருத்தத்தோட முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வர்றதை பார்த்ததும் அண்ணாமலையோ, என்னாச்சு மீனா? மா, நீங்க போன காரியம் சக்சஸ் தானே, நல்லபடியா முடிஞ்சதுல, பணம் வந்ததுல அப்படின்னு ஆர்வத்தோட அண்ணாமலை கேட்க உடனே முத்து இருந்துகிட்டு, இல்லப்பா மீனா நல்ல பொக்கே தான் கொடுத்தா, ஆனா அதுல கெட்டு போன பழம் இருந்ததா அவங்க இந்த ஆர்டரே வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. அதனாலதான் மீனா பாவம் அழுதுகிட்டு இருக்கா. மீனா நீ கவலைப்படாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து இங்க சமாதானப்படுத்த மீனாவோ, இல்லைங்க நான் ப நல்ல பழத்தை தான் வச்சேன், இதுல எப்படி கெட்டு போன பழம் வந்ததுன்னு எனக்கு தெரியலங்க, சத்தியமா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் ரூமுக்குள்ள இருந்த விஜயா, தேவடி தேவை, உனக்கு இதெல்லாம் நடக்கணும்னு தான் நான் கெட்டு போன பழத்தை அதை உள்ள வச்சேன், இனிமே நீ எந்த ஆர்டரை எடுத்து பண்றேன்னு நானும் பாத்துறேன் அப்படின்னு விஜயா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. மறுநாள் எப்பவும் போல விஜயா யோகா கிளாஸுக்கு வர இங்க சிந்தாமணி கிட்ட அங்க மீனா அசிங்கப்பட்டு வந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சிந்தாமணி கிட்ட சொல்ல ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன மாஸ்டர், நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க போல, இனிமே அந்த மீனா தொழில வளரவே முடியாது, எப்பவும் உங்க வீட்டு வேலைக்காரியாதான் அவ இருப்பா அப்படின்னு சிந்தாமணியும் விஜயாவும் பேசிக்கிட்டு இருந்தத பார்வதி அங்க ரூமுக்குள்ள இருந்து ஒட்டு கேட்டுறாங்க. அடிப்பாவீங்களா, கடைசியில மீனாவோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே. இல்ல, இதை நாம சும்மாவே விடக்கூடாது. இந்த விஜயாவுக்கு எத்தனை தடவை தான் சொன்னாலும் இவ ஜென்மத்துக்கு உரைக்கவே உரைக்காது போல. இப்பவே மீனா கிட்ட நடக்கிற எல்லாத்தையும் சொன்னாதான் அவ அடுத்த வாட்டி தளராம நல்லபடியா அவ அடுத்த பொக்கேவை ரெடி பண்ணுவா. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அண்ணனுக்கு தெரிஞ்சு இவளை நல்லா வெளுத்து வாங்கி விட்டாதான் இவளும் விஜயாவும் அடங்குவா அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு இங்க பார்வதி தனியா வந்து மீனாவுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுறாங்க. பார்வதி சொன்ன விஷயத்த கேட்டு மீனா ரொம்ப அதிர்ச்சியோட வீட்டுக்குள்ள வர அங்க இருந்த முத்துவோ மீனாவை பார்த்து, வா மீனா, எதுக்காக இப்போ சோகமா இருக்க? நான் தான் உன்கிட்ட சொன்னல, இது இல்லைன்னா அடுத்த ஆர்டரை நீ நல்லபடியா பண்ண போற, இதுக்காக எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை இங்க முத்து கேள்வி கேட்க, அது இல்லைங்க, என்னோட ஆர்டர் உண்மையாலுமே அந்த பழங்க கெட்டு போயிருந்தா கூட நான் ஏதோ ஒரு வகையில சந்தோஷப்பட்டிருப்பேன், அது எல்லாமே திட்டம் போட்டு செஞ்ச சதி வேலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல உடனே முத்துவோ, என்ன சொல்ற மீனா, யார் செஞ்ச சதி வேலைன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, யார் செய்வாங்க? எல்லாமே அத்தை தாங்க. என்ன சொல்ற மீனா? அம்மாவா? ஆமாங்க, இப்போதான் பார்வதி ஆண்டி எனக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. அங்க யோகா கிளாஸ் நடத்துறேங்கிற பேர்ல அத்தை சிந்தாமணி கூட சேர்ந்துகிட்டு இப்படி ஒரு கேடு கெட்ட கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் என்னங்க துரோகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆக்ரோஷத்தோட கத்திக்கிட்டு இருக்க அங்க வந்த அண்ணாமலை என்ன ஏதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம முத்துவும் மீனாவும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அண்ணாமலைக்கு கோபம் வந்து அவ அடங்கவே மாட்டாளா, திருந்தவே மாட்டாளா, அவ வீட்டுக்குள்ள வரட்டும் அப்புறம் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் விஜயா வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்த விஜயா, ஏய் மீனா போய் குடிக்க காஃபி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையோ, அடச்சி வாய மூடு, அந்த மீனா ஏதோ தான் பொழப்ப நேர்மையை நடத்தணும்னு சொல்லி அவ நடத்திக்கிட்டு போனா நீ என்னமோ அந்த பொக்கையில கெட்டு போன பழத்தை வச்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, என்னங்க யார் யாரோ ஏதேதோ சொன்னா அதை நான் பண்ணிடுவேனா சொல்றான்னு சொல்லிட்டு நீங்களும் என்னை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு நீங்க திட்டினதுல இருந்து நான் எதுவுமே பண்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு நாடகத்தை நடத்த, ஏ விஜயா இன்னொரு தடவை போய் சொன்னேன்னு வச்சுக்கோ உனக்கு அவ்வளவுதான், அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவோட பிசினஸை கெடுக்காதன்னு நிறைய தடவை சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கவே போறதில்ல, முதல்ல நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, என்னங்க இப்போ என்ன நடந்துருச்சு? அவ தான் ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏ விஜயா, நீ பண்ணது எல்லாமே அம்பலம் ஆயிடுச்சு, நீயும் அந்த சிந்தாமணியும் சேர்ந்துக்கிட்டு தான் மீனாவோட பிசினஸை கெடுத்தீங்கன்னு அந்த பார்வதி எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இங்க கோபத்தோட விஜயாவை ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. நீ திருந்தவே மாட்டியா விஜயா, எதுக்காக இப்படி அந்த மீனாவோட பாவத்தை எல்லாத்தையும் வாங்கி கொட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோபத்தோட பேசிக்கிட்டு இருக்க உடனே மீனாவோ, ஏன் அத்தை எதுக்காக இப்படி பண்றீங்க? அந்த சிந்தாமணி தான் என்னோட தொழிலை கெடுக்கணும், நான் மேல வரக்கூடாதுன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ச்சே உங்களை எல்லாம் என் அத்தைன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் ரொம்ப பேசுனேன்னு வச்சுக்கோ உன் வாயை உடைச்சிருவேன் சொல்லிட்டேன். அத்தை நான் அப்படிதான் பேசுவேன் அத்தை. ச்சே கடைசியில என் தொழிலே நீங்க கைய வச்சிட்டீங்களே, யாருக்கு முன்னாடி நான் வளரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்க முன்னாடி நான் வளர்ந்து காட்டுவேன். இப்படியே துவண்டு மட்டும் கீழே விழுந்துருவேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா அந்த சிந்தாமணி முகத்திலையும் உங்க முகத்திலையும் கறியை பூசிட்டு நான் மேல வரதான் போறேன். கண்டிப்பா எங்களுக்குன்னு ஒரு ரூம் கட்ட தான் போறோம், அதையும் நான் சாதிச்சு காட்டி தான் தீர்வேன் அப்படின்னு விஜயா முன்னாடி ஆக்ரோஷமா மீனா சவால் விடுறாங்க.